அமாவாசை, அதுவும் இன்று ஆடி அமாவாசை. ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஆடி மாதம் வருடத்திற்கு ஒரு முறை வரும். அமாவாசை மாதத்திற்கு ஒரு முறை வரும். அப்படி அமாவாசை என்றோ அல்லது ஆடி அமாவாசை என்றோ ஏதாவது சிறப்பு உண்டு என்றால் அது என்ன என்றால், ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அதுதான். இதில் வேறு என்ன சிறப்பு இருக்கிறது? எனக்கு தெரியவில்லை என்ன சிறப்பு இருக்கிறது என்று. வானத்திலே பார்க்கக்கூடிய வெண்ணிலவானது தேய்கிறது, வளர்கிறது. அப்படி தேய்ந்த அந்த ஒரு நாள்தான் கண்ணுக்கு தெரியாது. அந்த நாள் அமாவாசை. அதுபோல பௌர்ணமி, புத்த பூர்ணிமா என்று சொல்வார். அது ஒரு சிறப்பு. புத்தர் பிறந்த நாள், அந்த நாளன்று ஒரு பௌர்ணமி நாளாக இருந்தது. ஆதலினால் புத்த பூர்ணிமா என்று சொல்வார்கள். பௌர்ணமி மாதம் பௌர்ணமி தான். பௌர்ணமியும் மாதத்திற்கு ஒரு முறை வருகிறது. அதுவும் சித்ரா பௌர்ணமி திருவண்ணாமலையில் கிரிவலம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். நான் இரண்டு மூன்று முறை வந்துள்ளேன். இதெல்லாம் நாமாக ஏற்படுத்தி கொண்டதுதான் அமாவாசை பௌர்ணமி என்றால். எது முதல் அமாவாசை, எது முதல் பௌர்ணமி என்றால் யாருக்கும் தெரியாது. ஆனால் நமக்கு தெரிந்த நாளிலிருந்து, இதை பற்றி தெரிந்து கொண்ட நாளிலிருந்து நாம் இதை பற்றி நினைத்து வருகிறோம், பேசி வருகிறோம், எழுதி வருகிறோம். நான் அமாவாசைக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்னவென்றால், எல்லா நாட்களுமே என் தாயும் தந்தையையும் நினைப்பேன். இன்று அவர்களை அந்த படங்களை சுத்தப்படுத்தி பூமாலையிட்டு விபூதி வைத்து வணங்கிவிடுவேன். தினமும் என் தந்தையை தாயை வணங்குவேன். இந்த ஒரு நாளாவது அந்த படங்களை சுத்தப்படுத்தி செய்வது என்பது வழக்கமாக வைத்துள்ளேன். அதுவும் அந்த படங்கள் எனது வீட்டில் இருந்தால்தான், வேறு எங்காவது வீட்டில் இருந்தால் அதுவும் கடந்து போய்விடும். இப்படித்தான் இந்த நாளும் கிழமையும் அமாவாசையும் பௌர்ணமியும் நம்மோடு இடம் பிடித்துள்ளது என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். சிலர் சில மாதங்களில், சில வருடங்களில், சில நதிகளில் சென்று அவர்கள் இந்த அமாவாசை என்று அவர்கள் சில கிரியைகள் பண்ணுவார்கள். அது சிலரது வழக்கம். எல்லோருக்கும் அது உண்டா என்றால் இல்லை. அது போலவே எனவே இந்த சித்ரா பௌர்ணமியோ அல்லது ஆடி அமாவாசையோ இதம் நடக்கக்கூடிய விடயங்கள்தான். இதில் ஒன்று சிறப்பாக இருக்குது சிலருக்கு, சிலருக்கு அது சிறப்பு இல்லை, அவ்வளவே. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.